பேதுருவின் பணி 3. பேதுரு தனது மூன்றாவது அத்தியாயத்தை இன்று முதல் வாசகத்தில் நமக்கு காட்டுகின்றார். இந்த இடத்தில் பேதுரு நமக்கு சொல்லும் செய்தி என்ன தெரியுமா? கடவுள் எல்லோருக்கும் தான் சொந்தம், மக்கள் எல்லாருமே கடவுளின் பிள்ளைகள் என்ற இரண்டு கருத்தை மீண்டும் பதிய வைக்கின்றார். அது என்ன மீண்டும் பதிய வைக்கின்றார்? ஏற்கனவே அவர் சொல்லிவிட்டார், மீட்பு என்பது கடவுளிடமிருந்து எல்லாருக்கும் தான் தரப்படுகின்றதே ஒழிய ஒரு குறிப்பிட்டவர்களுக்கு மட்டும் அல்ல என்பதை சொல்லியிருந்தார். ஆனால் மீண்டும் மீண்டும் அங்கு பிரச்சனை தலை தூக்குகின்றது. ஒரு சாரார் என்ன நினைத்து கொண்டார்கள்? கடவுள் எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம், ஆகவே மீட்பு எங்களுக்கு மட்டும்தான் உண்டு, கடவுள் எங்களோடு மட்டும்தான் பேசுவார் என்று கடவுளை தங்கள் சொந்தமாக்கி கொண்டார்கள். அதாவது பொசசிவ்னஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறோம் அல்லவா, அதிதீவிர அன்பு. இந்த அதிதீவிர அன்பு ஒருவரிடம் காட்டக்கூடிய அன்புக்கு ஒரு சான்றாக சில சமயங்களில் இருக்கலாம், சில சமயங்களில். ஆனால் இந்த அதிதீவிர அன்பே மற்றவர்களை, யாராவது இவர்களை பார்த்து அன்பு செலுத்தினால் அவர்களை கொல்லும் அளவுக்கு கூட சென்றுவிடும் என்பதை, ஒரு கெட்ட பழக்கம் என்பதை பேதுரு இன்று சுட்டிக்காட்டி, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. கடவுள் என்பவர் யாரோ ஒரு குலத்தாருக்கு சொந்தமானவர் அல்ல, எல்லாருக்கும் தான் சொந்தமானவர் என்பதை தெள்ளத் தெளிவாக இன்று குறிப்பிட்டு பேசுகின்றார். அவர் ஏன் இப்படி சொல்கிறார் தெரியுமா? இந்த தொடக்க கால கிறிஸ்தவர்கள் அத்தனை பேரும், ஏன் 12 அப்போஸ்தலர்களும் கூட, பவுல் உட்பட எல்லோருமே புறவினத்தார்களாக இருந்தார்களா என்றால் இல்லை, எல்லாமே யூத மக்களாகத்தான் இருந்தார்கள். அவர்களைத்தான் இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர்களாக தேர்ந்து கொண்டு, நான் உங்களை அப்போஸ்தலர்களாக தேர்ந்து கொண்டாலும் கூட நீங்கள் எல்லோரையும் தான் கிறிஸ்தவர்களாக நினைக்க வேண்டும், புறவினத்தாரை ஒதுக்கிவிடக்கூடாது என்பதை சொல்லி தந்திருந்தார். அவரது வாழ்க்கையிலும் கூட புறவினத்தாரை ஏற்றுக்கொண்டிருந்தார். ஆனால் அங்கு தொடக்க காலத்தில் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேருமே யூதர்களாக இருந்ததால் இயேசு கிறிஸ்து எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம், அவர் எங்களோடு மட்டும்தான் பேசுவார், மீட்பு எங்களுக்கு மட்டும்தான் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இந்த பிரச்சனை தொடக்க காலத்தில் அதிதீவிரமாக இருந்ததால் தான் இரண்டாவது முறையாக இந்த மூன்றாவது அத்தியாயத்தில் பவுல் மீண்டும் அந்த கருத்தை ஆழமாக பதிவு செய்கிறார். கடவுள் எல்லோருக்கும் தான் சொந்தம், எல்லோருமே கடவுளின் பிள்ளைகள் என்ற மனப்பான்மையை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். கடவுள் இதைத்தான் விரும்புகிறார், உங்கள் சொந்த கருத்தை நீங்கள் திணிக்க வேண்டாம், அது அவர்கள் மேல் சுமத்தக்கூடிய ஒரு பெரும் சுமையாக அமையும் என்று சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இதை உணர்ந்து கொண்டவர்களாய் கிறிஸ்தவம் என்பது நமக்கு மட்டும் சொந்தமல்ல, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தான் சொந்தம். கடவுள் எல்லோருக்கும் தான் மீட்பை கொண்டு வந்தார் என்பதை நாம் உணர்ந்து செயல்பட கற்றுக்கொள்வோம். பொசசிவ்னஸ், அதிதீவிரவாதிகளாக நாம் இருக்க வேண்டாம்.